Hello Jayameena channel. தற்போது தாங்கள் காண்பது ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மணம்பூண்டி. இது கோட்டமருதூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. வரதராஜனை நினைத்தாலே புண்ணியம், நினைத்தது நிறைவேறும் ஒரு அழகான திருக்கோயில். தாங்கள் தற்போது காண்பது வரதராஜருடைய சன்னதி, கோவிலுடைய மணி, ஆலய மணி. இது வரதராஜர் கோவிலின் உட்புறம். வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தங்களுக்கு காட்சி அளிக்கிறார். இருவரும் துவாரபாலர்கள். இது உற்சவ மூர்த்தி சக்கரத்தாழ்வார். ஆஞ்சநேயர். தாங்கள் காணும் இந்த வரதராஜ பெருமாள் சிலை வித்தியாசமாக உள்ளது. நவகிரக கோயில். இது சுற்றுப்புறம் சுற்றி வருகின்ற இடம். கருடாழ்வார். இது சுற்றும் பிரகாரம். துர்க்கை அம்மன் கோவிலுக்கு செல்லும் வழி. இது துர்க்கை அம்மனின் திருவுருவக் கோயில். நினைத்ததை நிறைவேற்றும், துன்பங்களை போக்கும் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்று அலங்காரத்துடன் காட்சி அளிக்கிறார். தற்போது நாம் வரதராஜ பெருமாளின் சன்னதிக்குள் செல்வோம். உண்டியல். இந்த வரதராஜ பெருமாளின் திருவுருவத்தை பாருங்கள். இருபுறமும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் பக்கத்தில் நேராக இல்லாமல் இரண்டு பக்கமும் அவரை பார்த்து இருக்குமாறு அமைந்திருக்கார்கள். இதனுடைய காரணம் இந்த ஊர் யாருக்காவது தெரிந்தால் இந்த வீடியோ கமெண்டில் கூறுங்கள். துர்காதேவிக்கு பிரசாதம் வைக்கிறார்கள். கற்பூரம் காட்டப் போகிறார்கள். துர்காதேவி துதிப்போமே நாமே, துன்பமெல்லாம் துடைத்திடுவாள் அம்மா தாயே துர்காதேவி. துர்கை என்று துதிப்பவளை துணை கொள்ளுவாயே.
ಸರಿ ಹಿಡಿತದಲ್ಲ.
அபிஷேகம் செய்தவர்களுக்கு பிரசாதத்தை வழங்குகிறார்கள். நன்றி.